அமைதி தான் ஆரோக்கியம். ஆரோக்கியம்னா என்ன? அமைதி. எது அமைதி தருகிறதோ அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியம். இப்போ நீங்கள் வெளிப்படையாக பேசினா அமைதி கிடைக்கும். அப்போது உங்களுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். மனசில் அமைதினா உடம்புலையும் அமைதி கிடைக்கும். மனசில் அமைதி இல்லை அப்படின்னா ம உடம்புலையும் அமைதி இருக்காது. உடம்புல அமைதி இல்லைன்னா மனசுலேயும் அமைதி இருக்காது. மனம்ங்கிறது என்னென்னா உடம்புல இல்லை, உடம்புல என்ன நடக்குதுங்கிறத பார்க்கக்கூடிய ஒரு திரை தான் மனசு. அதனால் உடம்புல என்ன தெ என்ன நடக்குதோ அதை தான் நம்ம மனசில் பார்க்க முடியும். அப்போது மன நம்ம மனசில் அமைதி கிடைக்கிது அப்படின்னா உடம்புலையும் அமைதி கிடைக்கும். அப்போ மனசில் அமைதி எப்போ கிடைக்கும்? வெளிப்படையாக பேசும்போது அமைதி கிடைக்கும். நம்ம நம்ம வந்து பார்க்குறவங்ககிட்ட வெளிப்படையாக, நம்ம நம்பிக்கைக்குரியவர்களிடம் நம்ம வெளிப்படையாக பேசணும். எல்லார்ட்டையும் பேசாதீங்க. யார் வெளிப்படையாக பேசணுங்கிறக்காக எல்லோரும் யாரை பார்த்தாலும் வெளிப்படையாக பேசுனீங்கன்னா மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். யார் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்கக்கிட்ட தான் வெளிப்படையாக பேசணும். வெளிப்படையாக ஒருத்தரை நம்புகிறோம் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை அடையாளமே என்னென்னா அவங்ககிட்ட நம்ம வெளிப்படையாக பேசுகிறது தான். யாரை நம்ப நம்ம நம்புகிறோமோ அவங்கக்கிட்ட தான் வெளிப்படையாக பேசணும். நம்பாதவங்க யார் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்கக்கிட்ட வெளிப்படையாக பேசுனா நமக்கு அமைதி இல்லாமல் போயிடும். அதனால் வந்து யா யாரை பார்த்தாலும் நான் வெளிப்படையாக பேசுவேன் வெளிப்படையாக பேசணும்னு யாரை பார்த்தாலும் வெளிப்படையாக பேசிகிட்டு இருக்கக்கூடாது. யாரை யாரை நீங்கள் நம்புகிறீங்களோ அவங்கள தான், அவங்கக்கிட்ட தான் வெளிப்படையாக பேசினா தான் உங்களுக்கு அமைதி கிடைக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். அமைதி தான் ஆரோக்கியம். இப்போ உங்கள் உடம்புல நோய் இருக்குன்னா உங்கள் மனசில் அமைதி இருக்காது. உங்கள் உடம்புல நோய் இருக்குன்னா உங்கள் உடம்புல நோய் அமைதியின்மை இருக்கிறது என்று பொருள். நோயின்னா இன்னும் அதுக்கு இன்னொரு அர்த்தம் அமைதியின்மை. உங்கள் உடம்புல அமைதி இல்லை, உங்கள் உடம்புல நோய் இருக்குன்னா உங்கள் உடம்புல அமைதி இல்லைன்னு அர்த்தம். உங்கள் உடம்புல நோய் இருக்குன்னா உங்கள் உடம்புல ஆரோக்கியம் இல்லைன்னு அர்த்தம். உங்கள் உடம்புல ஆரோக்கியம் இருக்குன்னா உங்கள் உடம்புல நோய் இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஆரோக்கியம்தான் அமைதி. உங்கள் உடம்புல அமைதி இருக்குன்னா உங்கள் உடம்புல நோய் இல்லைன்னு அர்த்தம். உங்கள் மனசில் அமைதி இருக்குன்னா உங்கள் உடம்புலையும் சரி மனசுலையும் சரி நோய் இல்லைன்னு அர்த்தம். அதனால் அமைதி தான் ஆரோக்கியம். வெளிப்படையாக பேசினா அமைதி கிடைக்குதுன்னு சொல்கிறோமா இல்லையா? வெளிப்படையாக மனசு விட்டு பேசினா அமைதி கிடைக்குதுன்னு சொல்கிறோமா? அப்போ மனசு விட்டு பேசினா அமைதி கிடைக்கும். யாருக்கிட்ட மனசு விட்டு பேசணும்? வெளிப்படையாக பேசணும். நம்பிக்கைக்குரியவர்களிடம் வெளிப்படையாக பேச வேண்டும். நேரடியாக பேசணும். அது மட்டும் இந்த மாதிரி ஸ்டே மேடையில் பேசுகிறாங்க பாருங்கள். மேடையில் இப்போ நான் கூட தான் வீடியோவில் பேசுகிறேன். வீடியோவில் வந்து நிறைய டெய்லி மூணு மணி நேரம் பேசுகிறேன் அப்படின்னா குறைஞ்சது ஒரு சரா சராசரியாக மூணு மணி நேரம் பேசுகிறேன் அப்படின்னா நிறைய விஷயம் பேசுகிறேன். அப்போ எனக்கு அமைதி கிடைச்சிருமா? கிடைக்காது. மனுஷங்கக்கிட்ட நேரடியாக பேசணும், அப்போ தான் உனக்கு அமைதி கிடைக்கும். இப்போ இதனால் எனக்கு ஆரோ இப்போ நம்ம வீடியோவில் பேசுகிறதுனாலையோ மேடையில் பேசுகிறதுனாலையோ புத்தகத்தில் எழுதுறதுனாலையோ எனக்கு அமைதி கிடைக்காது, ஆரோக்கியம் கிடைக்காது. அமைதி கிடைச்சாதான் ஆரோக்கியம் கிடைக்கும். இதில் அமைதி கிடைக்காது, இதில் பணம் தான் கிடைக்கும். பணத்துக்கு பணத்துக்காக தான் புத்தகத்தில் எழுதுகிறாங்க, மேடையில் ஏன் பேசுகிறாங்க, இந்த மாதிரி வீடியோவில் ஏன் பேசுனா பணத்தை சம்பாதிக்கணும், புகழை சம்பாதிக்கணும். ஆனால் இதனால் அமைதி கிடைக்குமா, ஆரோக்கியம் கிடைக்குமான்னா கிடைக்காது.
எப்போ அமைதியும் ஆரோக்கியம் கிடைக்கணும்னா நேரடியாக மனுஷங்கக்கிட்ட பேசணும். உனக்கு தெரிஞ்ச விஷயத்த மனுஷங்கக்கிட்டையும் பேசணும். அதுக்காக மேடையில் பேசவே கூடாது, புத்தகத்தில் எழுதவே கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம மேடையில் பேசணும், புத்தகம் நமக்கு தெரிஞ்சதை மேடையில் பேசணும், புத்தகத்தில் எழுதணும், வீடியோவில் ப பதிவு பண்ணணும். அதே அதோடு நிறுத்திக்க கூடாது. நம்ம மனுஷங்க நேராக பார்த்தா அவங்கக்கிட்டேயும் பேசணும். அப்போ தான் உங்களுக்கு அமைதி கிடைக்கும். நமக்கு பிடிச்சவங்கக்கிட்ட, நமக்கு நம்பிக்கையானவரிடம் நமது நமக்கு தோன்றியதை அவர்களிடம் பேசணும். அவங்களுக்கு தேவையானதை அவங்கக்கிட்ட பேசணும். அப்போ நமக்கு அமைதி கிடைக்கும். நம்ம மனசில் உள்ளதை அவங்கக்கிட்ட வெளிப்படையாக பேசணும். அப்போ தான் நமக்கு அமைதி கிடைக்கும். இந்த மாதிரி தனியாக பேசுகிறதுனால, தனியாக வீடியோ போடுறதுனாலையோ, மேடையில் பேசுகிறதுனாலையோ, புத்தகத்தை எழுதுறதுனாலையோ நமக்கு அமைதி கிடைக்காது, ஆரோக்கியமும் கிடைக்காது. எங்கே அமைதி கிடைக்குதோ அங்கே தான் ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியம் இருக்கிற இடத்துல தான் அமைதி இருக்கும். அதனால் வந்து இதை மட்டுமே நம்ம கடமை முடிஞ்சுது. நாம் சொல்ல வேண்டிய விஷயத்த யாரோ ஒன்று ரெண்டு பேர்கிட்ட சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கு சொல்லிடுறோம். இப்போ வீடியோ போட்டால், இந்த மாதிரி வீடியோ போட்டாக்கா நிறைய பேர் அதை கேட்க முடியும். அது மாதிரி மேடையில் பேசினா நிறைய பேர் கேட்பாங்க. புத்தகம் எழுதுனா நிறைய பேர்கிட்ட போகும். ஆனால் அதுதான் நடக்கும், நிறைய பேர்கிட்ட அது போய் சேரும். மற்றபடி உனக்கு அமைதி கிடைக்காது, உனக்கு ஆரோக்கியம் கிடைக்காது. உனக்கு எப்போ நீ எப்போ உனக்கு ஆரோக்கியமும் அமைதியும் கிடைக்கும்னா, நீ தனிப்பட்ட முறையில் உனக்கு நம்பிக்கையானவங்கக்கிட்ட உன் மனசில் உள்ளதை சொல்லணும். நீ மேடை ஏறி எல்லார்ட்டையுமே சொல்லலாம். மேடை ஏறி பேசும்போது அதை கேட்குறவங்களில் நிறைய பேர் உங்களுக்கு உனக்கு பிடிக்காதவங்க இருக்கலாம். நீ பேசுகிறத கேட்குறவங்களில் உனக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் நீ பேசுகிறத கேட்டுட்டு இருக்கலாம். அப்போ உனக்கு பிடிக்காதவங்ககிட்ட, உனக்கு நம்பிக்கை இல்லாதவங்ககிட்ட நீ பேசினா, உனக்கு நீ வெளிப்படையாக பேசினா உனக்கு அமைதி கிடைக்காதுன்னு ஆரம்பத்தில் சொன்னேன். ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? உனக்கு நம்பிக்கை இல்லாதவங்ககிட்ட, உனக்கு யார் மேலே நம்பிக்கை இல்லையோ அவங்கக்கிட்ட நீ வெளிப்படையாக பேசினா உனக்கு அமைதி கிடைக்காது. அமைதி கிடைக்கலன்னா ஆரோக்கியமும் கிடைக்காது. அப்போது நீ மேடையில் பேசும்போது நீ பேசுகிறத அங்கே முன்னாடி நின்று கேட்குறவங்க உனக்கு பிடிக்காதவங்களும் இருக்கலாம், உனக்கு நம்பிக்கைக்குரியவராக இல்லாதவரும் அங்கே நின்று நீ பேசுகிறத கேட்டுட்ருக்கலாம். நீ ஒரு புத்தகமாக எழுதுகிற அப்படின்னா நீ புத்தகமாக எழுதுவதை உனக்கு பிடிக்காதவங்களும், உன்னை பிடிக்காதவர்களும், உனக்கு பிடிக்காதவங்களும், உனக்கு நம்பிக்கைக்கு உரியவராக இல்லாதவர்கள் கூட அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். அப்போ நான் என்ன சொன்னேன்? உனக்கு நம்பிக்கைக்கு உரிய உரியவர்கள், உனக்கு நம்பிக்கை யார் மேலே நம்பிக்கை இல்லையோ அவங்கக்கிட்ட வெளிப்படையாக பேசினா உனக்கு அமைதி கிடைக்காதுன்னு சொன்னேன். யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்கக்கிட்ட தான் வெளிப்படையாக பேசணும், அப்போ தான் அமைதி கிடைக்கும். அதனால் மேடையில் பேசுகிறதுனாலையோ புத்தகத்தில் படிக்கிறதுனாலையோ மனசில் அமைதி கிடைக்காது. புத்தகத்தில் எழுதுறதுனால, புத்தகம் எழுதுவதாலோ மேடையில் பேசுவதாலோ இதுபோல் வீடியோவில் பதிவு செய்து வெளியிடுவதாலோ அமைதி என்பது கிடைக்காது. எப்போ அமைதி கிடைக்கும்னா நீ நம்பிக்கைக்குரியவரிடம் நேரடியாக பேச வேண்டும். யார் உனக்கு நம்பிக்கைக்கு, அப்போ அதுக்காக இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம மேடையில் பேசி தான் ஆகணும், புத்தகத்தில் எழுதி தான் ஆகணும், வீடியோ போட்டு தான் ஆகணும். அதோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது.
அதோடு நாம் நிறுத்தி கொள்ளக்கூடாது. அத்துடன் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு கடமை, நாம் நமக்காக செய்ய வேண்டிய கடமை. மேடையில் பேசுகிறது, புத்தகம் எழுதுறதெல்லாம் பிறருக்காக. அதில் நமக்கு பணமும் கிடைக்குது, பணம் கிடைக்குது, அதோட முடிச்சிக்க கூடாது. பணத்தை வச்சுட்டு உனக்கு ஆரோக்கியத்தை வாங்கிட முடியாது. ஆரோக்கியத்தை எப்படி வாங்க முடியும் அப்படின்னா, பணத்தை வச்சு மருந்தை வாங்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி வீடியோ போடுறேன், மேடையில் பேசுகிறேன், புத்தகம் எழுதுகிறேன் அப்படின்னா அது அதனால் எனக்கு பணம் கிடைக்கலாம், புகழ் கிடைக்கலாம். அந்த பணத்தை வச்சு நான் மருந்து வாங்கலாம். கண்டிப்பாக அந்த அந்த மருந்து எனது நோயை குணப்படுத்தாது, எனது உடலில் அமைதியை ஏற்படுத்தாது, எமது எனது உடலில் ஆரோக்கியத்தை தராது. அப்புறம் எது தரும் அப்படின்னா, எனக்கு நான் நான் வந்து எனக்கு நம்பிக்கைக்குரியவர்களிடம் நான் வெளிப்படையாக பேசணும். என் மனசில் உள்ளதை வெளிப்படையாக பேசணும். அப்போ தான் வந்து எனக்கு அமைதி கிடைக்கும், எனது உடலில் ஆரோக்கியம் கிடைக்கும். அப்போ நான் மேடையில் பேசுகிறது, புத்தகம் எழுதுவது, இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா பிறருக்காக அப்படின்னு கூட வச்சுக்கலாம். பிறருக்காக பிறருக்காக பேசுகிறதுனால பிறர் எனக்கு பணம் கொடுப்பாங்க, புகழ் தருவாங்க. அது மட்டுமே எனக்கு ஆரோக்கியத்தையும் அமைதியும் தந்து விடாது. அப்போ எனக்கு ஆரோக்கியத்தையும் அமைதியையும் தரணும் அப்படின்னா நான் எதை நம்பணும் அப்படின்னா, எனக்கு நம்பிக்கையானவரிடம் எனக்கு நம்பிக்கையானவரிடம் பணம் எதுவுமே வாங்காமல் நான் என் மனசில் உள்ளதை வெளிப்படையாக அவங்கக்கிட்ட பேசணும். அப்போ தான் எனக்கு அமைதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். அப்போ நம்ம வெளிப்படையாக பேசணும். மேடையிலையும் வெளிப்படையாக பேசுகிறது, மேடையில் வெளிப்படையாக பேசினா நமக்கு அமைதி கிடைக்காது, பணம் தான் கிடைக்கும், புகழ் தான் கிடைக்கும். அமைதி எங்கே கிடைக்கும் அப்படின்னா, ஆரோக்கியம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு நம்பிக்கைக்குரியவர்களிடம் நாம் மனசு விட்டு பேசணும். பணத்துக்காக பேசக்கூடாது. பணத்துக்காக பேசாமல் அன்புக்காக பேசணும். அன்பை அடிப்படையாக கொண்டு. நீங்கள் பணம் வாங்காமல், நீங்கள் இப்போ ஒரு மருத்துவர் இருக்காருன்னா அவர் பணம் வாங்காமல் யாருக்கு, அப்போ அவர் ஒரு ஆஸ்பத்திரி நடத்துகிறாரு, யா எல்லார்ட்டையும் பணம் வாங்குறாரு. யார்கிட்ட பணம் வாங்க மாட்டார்? கண்டிப்பாக அவங்க உறவினர்கள்ட்ட, குடும்பத்தினர்கள்ட்ட பணம் வாங்க மாட்டார், நண்பர்கள்ட்ட பணம் வாங்க மாட்டார். அப்போ அந்த சேவை இருக்குல்ல, அதுதான் அந்த மருத்துவருக்கு அமைதியை தரும். அவர் அந்த மருத்துவருக்கு அமைதியை தருமே தவிர ஆரோக்கியம் தரும். அவர் வந்து ஊருக்கே அவர் மருத்துவம் பார்க்கலாம், ஆனால் எல்லார்ட்டையும் பணம் வாங்குவார். அப்படி வாங்குறதுனால அவர் எல்லாருக்கும் அறிவுரை சொல்லுவார், இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க. அப்போ அவருக்கு வந்து அவர் அவருக்கு ஏன் நோய் வருது, மருத்துவர்களுக்கே ஏன் நோய் வருதுன்னா, அவங்க எப்போவுமே பணம் வாங்கிட்டே சேவை செய்கிறாங்க. பணம் வாங்காமல் நம்பிக்கைக்குரியவர்களுக்கு என்றைக்காவது சேவை செஞ்சுருக்காங்களா? நம்பிக்கைக்குரியவர்கள் அந்த மாதிரி சேவை செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நோய் வராமல் இருந்திருக்கும். அது மாதிரி அந்த மாதிரி பழக்கத்தையும் நம்ம ஏற்படுத்திக்கணும். எப்போவும் வந்து பணத்துக்காகவே, பணம் இருந்தால் தான் நான் இந்த வேலை செய்வேன், பணத்துக்காகத்தான் இந்த வேலை செய்வேன் அப்படின்னு இல்லாமல் பணம் பணத்தை எதிர்பார்க்காமலும் நாம் நம்ம சேவையை செய்யணும். நம்பிக்கையானவர்களுக்கு செய்யணும். பணத்தை எதிர்பார்க்காம நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு செய்து விடக்கூடாது. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு பணத்தை எதிர்பார்க்காம செய்யக்கூடாது. பணத்தை எதிர்பார்க்காம நம்பிக்கையானவர்களுக்கு நம்ம பணத்தை எதிர்பார்க்காம நாம் செய்கிற செயல், சேவை, பேச்சு, அது நமக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். நமக்கு ஆரோக்கியத்தையும் அமைதியையும் தரும். அதனால் வெளிப்படையாக பேசினா அமைதி ஏற்படும்னா, மேடையில் பேசினா அமைதி ஏற்படாது, புத்தகத்தில் எழுதுனா அமைதி ஏற்படாது, வீடியோவில் பதிவு பண்ணுறதுனால அமைதி ஏற்படாது. எப்போ அது நமக்கு அமைதியும் ஆரோக்கியத்தையும் தரும் அப்படின்னா, இப்போ மேடையிலே புத்தகமாக எழுதுனா அது நமக்கு பணத்தை தான் தரும், புகழை தான் தரும். அது நமது நோயை குணப்படுத்தாது. நமது உடலில் நோய் இருந்தால் அது அதை குண அந்த பணமும் அந்த புகழும் நோயை குணப்படுத்தாது. அப்போ எது தான் குணப்படுத்தும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் நம்பிக்கையானவர்களிடம் மனசு விட்டு பேசுகிறீங்க பார்த்தீங்களா? உங்கள் உடம்புல ஏதாவது நோய் இருக்குது, அதை பற்றி பேசுகிறீங்க, அல்லது அவங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு தீர்வு கூறுறீங்க பாருங்கள். பணத்தை வாங்காமல் நம்பிக்கையானவர்களுக்கு அன்பை அடிப்படையாக கொண்டு, அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். அது உங்களுடைய உடம்புல உள்ள நோயை குணப்படுத்தும், உங்களுக்கு அமைதியை தரும், மகிழ்ச்சியை தரும், பாதுகாப்பை தரும். அப்போது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. அங்கே பணம் எனும் நடைமுறையே கிடையாது, அங்கே மேடை கிடையாது, புத்தகங்கள் கிடையாது, யாரும் இந்த மாதிரி வீடியோலாம் போட மாட்டாங்க. அப்போ வந்து அவங்க எல்லாருமே ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வார்கள், பிறருக்கு உதவி செய்வாங்க, பிடிச்சவர்களுக்கு நம்பிக்கையானவர்களுக்கு வழி நடத்துவாங்க. இதை பண்ணு, அதை பண்ணு, உடம்பு நல்லா இருக்கணும்னா அதை பண்ணு, இதை பண்ணு, இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை முறையே. அங்கெல்லாம் மருத்துவமனை கிடையாது, மருத்துவர்கள் கிடையாது, பணம் எனும் நடைமுறை கிடையாது, புத்தகங்கள் கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லாருமே வந்து தனக்கு தெரிந்ததை பிறருக்கு சொல்லுவார்கள். அது அவர்களுக்கு அமைதியை தரும். பிடித்த நமக்கு அவர்களுக்கு நம்பிக்கையானவர்களுக்கு நம்பிக்கையானவர்களிடம் மனம் விட்டு பேசுவாங்க. அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை முறை. வெளிப்படையாக பேசுவாங்க. யார் மீது அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகிறதோ அவர்களிடம் வெளிப்படையாக பேசுவாங்க. தனக்கு தெரிந்ததை வெளிப்படையாக பேசுவாங்க. அப்போ பிறரிடம் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். பணத்தை எதிர்பார்க்காமல் அன்பை மட்டும் எதிர்பார்த்து நம்பிக்கையை மட்டும் அடிப்படையாக கொண்டு வெளிப்படையாக பேசுவாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அதன் பிறகு வரப்போகிற உலகம். அதனால்தான் அவங்க உடம்புல நோய் வராது. அதன் காரணமாகத்தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இந்த மனுஷங்க வாழ போகிறாங்க. மனுஷங்களுக்கு ஏன் நோய் வராது அப்படின்னா, அவங்க வெளிப்படையாக பேசுவாங்க நம்பிக்கையானவர்களிடம். பணம் எனும் நடைமுறை கிடையாது. அன்பை மட்டும் எதிர்பார்த்து தனக்கு தெரிந்ததை பிறருக்கு கூறுவது தான் அவர்களுக்கு வாழ்க்கை முறை. அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. அவங்களுக்கு பொழுதுபோக்குங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. ஆடுவாங்க, பாடுவாங்க. அங்கே டிவி கிடையாது, சினிமா தேட்டர் கிடையாது, புத்தகங்கள் கிடையாது. அவங்களுடைய கடமை என்னென்னா பிறருக்கு வழி வழி பிறரை வழி நடத்த வேண்டும். பல்வேறு வகைகளில், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதா இருக்கட்டும், எல்லா கோணங்கள்லையும் பிறரை வழி நடத்துவது, பிறருக்கு வழிகாட்டியாக இருப்பது, பிறர் வழி பெரியவர்களின் வழியில் நடப்பது, அதான் அவருடைய வாழ்க்கை முறை. அப்போ அவங்க மனசில் எவ்வளோ அமைதி இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். அவங்களுக்கு பொழுதுபோக்கே பேசுகிறது தான், பேசுகிறது, ஆடுறது, பாடுறது. அப்போ அவங்க மனசில் அதுவும் யார்கிட்ட பேசுவாங்க? மேடையில் ஏறியா பேசுவாங்க? என்ன பணமாக சம்ப சம்பாதிக்க போகிறாங்க? அங்கே பணம் எனும் நடைமுறையே கிடையாது. அவங்க யாருக்கு யாருக்கு அவங்கள பிடிக்குமோ, அவங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கக்கிட்ட, யார் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்கக்கிட்ட வெளிப்படையாக பேசுவாங்க. அப்போ அவங்க மனசில் அமைதி கிடைக்கும். மனசு விட்டு பேசுனா அமைதி கிடைக்குதா? மனசில் மனசில் அமைதி கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம்? உடம்புல அமைதி கிடைக்குதுன்னு அர்த்தம். உடம்புல என்ன நடக்குது என்பதை மனம் எனும் திரை வழியாக நாம் பார்க்கிறோம். மனம் என்பது ஒரு ஊடகம். உடம்புல ஏற்படுறதை தான் நம்ம மனசில் பார்க்குறோம்.
அதனால் உடல் வேறு மனம் வேறு கிடையாது. இப்போ மனசு விட்டு பேசினா அமைதி கிடைக்கும். யாருக்கிட்ட மனசு விட்டு பேசினா, மேடையில் பேசினா அமைதி கிடைக்காது, புத்தகம் எழுதுனா அமைதி கிடைக்காது, அப்புறம் வந்து வீடியோ போட்டால் அமைதி கிடைக்காது. யார் இப்போ எனக்கு யார் நம்பிக்கையானவர்களாக தெரிகிறார்களோ, எனக்கு யாரை பிடிக்குமோ அவங்கக்கிட்ட அன்பை எதிர்பார்த்து நான் பேசுகிறேன், பணத்தை எதிர்பார்க்காம நான் பேசுகிறேன். அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நினச்சி நான் பே இதுவும் மேடையில் பேசுகிறதும் அது ஒன்று தான். அது பணத்துக்காக பேசுகிறது, பிறருக்காக பேசுகிறது. அதில் யார் வேணாலும் அதை அதன் மூலம் பயன்பெறலாம். எனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, அதனால் எனக்கு அமைதி கிடைக்காது. ஆனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு நம்பிக்கையானவங்க, நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கையானவங்ககிட்ட மட்டும் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட மட்டும் சொல்லுங்கள். அப்போ தான் அது உங்களுக்கு பயன் தரும். மேடையில் தான் எல்லாருக்கும் சொல்கிறோம். அப்போ நடைமுறை வாழ்க்கையிலும் யாரை பார்த்தாலும் எல்லார்ட்டையும் நீங்கள் வந்து அவங்களுக்கு உங்கள் மனசில் உள்ளது எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொன்னால் உங்களுக்கு அமைதி கிடைக்காது. அதனால் நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் சராசரி மனிதராக கவனமாக இருக்கணும். மேடையில் மேடை வாழ்க்கை என்பது வேறு, நடைமுறை வாழ்க்கை என்பது வேறு. இந்த தெளிவான வேறுபாடை புரிந்து கொள்ள வேண்டும். மேடையிலையும் எல்லாருக்கும் அறிவுரை சொல்கிற மாதிரி நடைமுறை வாழ்க்கையிலையும் எல்லார்ட்டையும் பார்க்குறவங்ககிட்டலாம் அறிவுரை சொல்லாதீங்க. மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். யார் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ, யார் மேலே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நல்லா தெரியுமோ, யாரை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான், அவங்ககிட்ட மட்டும்தான் வெளிப்படையாக பேசணும். உங்கள் அவங்களுக்கு மட்டும்தான் அறிவுரை சொல்லணும். அல்லது அவங்ககிட்டேருந்து அறிவுரை கேட்டு வாங்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு அமைதியை தரும், ஆரோக்கியத்தை தரும். நடைமுறை வாழ்க்கை வேறு, நடைமுறை வாழ்க்கை என்பது நிஜம், இது நிஜமானது. அது வேறு, அது வேறு, இது வேறு. நான் சொல்கிறதுல அற்புதமான உண்மை, மிகப்பெரிய உண்மை இது. அதாவது நீங்கள் மேடையில் பேசும்போது நீங்கள் பேசுகிறத எல்லாருமே கேட்பாங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாருமே கேட்பாங்க. நீங்கள் அப்போது அதாவது நீங்கள் போய் பழகி பார்த்தா அவங்கள உங்களுக்கு பிடிக்கவே செய்யாது. ஆனால் அவங்க நீங்கள் பேசுகிறத மேடையில் இருந்து மேடையில் மேடையில் பேசும்போது அவங்களும் கேட்பாங்க. அதனால் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லார்கிட்டையும் எல்லாருமே பேசுவாங்க. மனசு விட்டு நீங்கள் மேடையில் பேசுகிறீங்கன்னா எல்லாருமே கேட்பாங்க. அது உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தர தராது, அமைதியை தராது. மேடையில் மனசு விட்டு பேசுகிறதுனால உங்கள் மனசுக்கு அமைதி த எப்போ மனசுக்கு அமை எது மனசு மனசுக்கு அமைதி தரும்னா, நிஜ வாழ்க்கையில் நீங்கள் மேடையில் பேசுகிற மாதிரியே எல்லார்ட்டையும் பேசக்கூடாது, எல்லார்ட்டையும் மனசு விட்டு பேசக்கூடாது. நிஜ வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களை தெ நிஜ வாழ்க்கையில் நம்பிக்கைக்குரியவர்கள் யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவங்கக்கிட்ட நீங்கள் வெளிப்படையாக பேசணும், அவங்கக்கிட்ட உண்மையாக பேசணும், அவங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பேசணும். அதுதான் உங்களுக்கு அமைதியை தரும், ஆரோக்கியத்தை தரும். மேடையில் பேசுகிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு பணத்தை தரலாம், புகழை தரலாம். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் மருந்து வாங்கி கூட சாப்பிட்லாம் உங்கள் நோயை குணப்படுத்துறதுக்காக. ஆனால் அது உங்கள் நோயை குணப்படுத்தாது. எது நோயை குணப்படுத்துது தெரியுமா? நீங்கள் நெ நிஜ வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட மனசு விட்டு பேசணும், வெளிப்படையாக பேசணும். அதுதான் உங்களுக்கு அமைதியை தரும். பேசுகிறது தான் மருத்துவம். பேசுவது என்பது ஒரு மருத்துவம். மனித உயிர்களின் ம மனித உயிர்கள் வந்து மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அவங்க நோயாளிகள். அவங்க ஏன் பேசுகிறாங்கன்னா, பேசுவது அது ஒரு தேவை, மருத்துவம் அது.
பேசினா தான் மனித மனுஷங்க அமைதியாக இருப்பாங்க. அவங்க உடம்பும் அமைதியாக இருக்கும், மனசும் அமைதியாக இருக்கும், அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அப்போது பேசுவது என்பது ஒரு மருத்துவம். அதனால தான் நம்ம பேசுகிறோம், சும்மா பேசலை. பேசுவது என்பது ஒரு தேவை, சாப்பிட்ற மாதிரி. நாம் ஏன் பிற உயிர்கள் பேசுவதில்லை, சத்தம்தான் எழுப்பும். நாம் பேசுகிறோம் அப்படின்னா அது நமக்கு தேவை, பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தேவை. நாம் ஏன் டான்ஸ் ஆடுறோம்னா டான்ஸ் ஆடியே ஆகணும், எல்லாமே கட்டாயம். இது விருப்பம் கிடையாது. எனக்கு பிடிக்காது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. எனக்கு பேசுகிறது பிடிக்காதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? அது மாதிரி எனக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்காதுன்னு யாரும் சொல்லக்கூடாது. டான்ஸ் ஆடணும், ஓவியம் வரையணும், கவிதை எழுதணும். எனக்கு கவிதை பிடிக்காதுன்னு சொல்லவே கூடாது. எனக்கு விளையாட்டு பிடிக்காதுன்னு சொல்லவே கூடாது. விளையாட்டு ஏன் விளையாடுறாங்கன்னா விளையாண்டே ஆகணும். ஏன் பேசுகிறாங்கன்னா விளையா பேசியே ஆகணும், கட்டாயம். பேசு ஏன் பேசுகிறாங்கன்னா பேசியே ஆக வேண்டிய கட்டாயம். ஏன் நடனம் ஆடுறாங்கன்னா நடனம் ஆடி ஆக வேண்டிய கட்டாயம் அனைவருக்குமே இருக்கிறது. ஏன் ஓவியம் வரைய வேண்டும்? ஓவியம் வரைந்தே ஆக வேண்டிய கட்டாயம் அனைவருக்குமே இருக்கிறது. இப்படி மனித வாழ்க்கை முறை என்பது கட்டாயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கட்டாயம் என்பதை உணர்ந்தால் அதை நீங்கள் கடைபிடித்து தான் தீர்வீர்கள். வெளிப்படையாக பேசுவது உனது விருப்பம் அல்ல, அது ஒரு கட்டாயம். அதனால் நான் பேசுவேன், அவர் பேச மாட்டார், இவர் அமைதியானவர், நான் ரொம்ப அமைதி, நான் ரொம்ப ரிசர்வ் டைப்பு, இப்படியெல்லாம் வந்து ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதில் போய் ஒளிஞ்சிக்க முடியாது. எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு பேசி ஆகணுங்கிற கட்டாயம் இருக்குது. நீ பேச மாட்டேன், நான் அமைதியான ஆள், நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன், எனக்கு யா அப்படியெல்லாம் வந்து நீ சொல்லிவிட்டு ஒதுங்க முடியாது. எல்லாருமே சாப்பிட்றாங்கல்ல, எனக்கு சாப்பாடே பிடிக்காதுன்னு யாராவது சொல்கிறாங்களா இந்த உலகத்தில்? எல்லாருமே சாப்பிட்றாங்க. எனக்கு நட நடக்கவே பிடிக்காது, நான் உட்காந்தே தான் இருப்பேன்னு யாராவது சொல்கிறாங்களா? எனக்கு சுவாசிக்கவே பிடிக்காதுன்னு யாராவது சொல்கிறாங்க? அது மாதிரி தான் எனக்கு பேசவே பிடிக்காதுன்னு யாருமே சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. பேசியே ஆக வேண்டிய கட்டாயம் ஏன்னா எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லாருக்குமே சுவாசிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல, அதே மாதிரி பேசியே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. பேசினா தான் பேச வேண்டிய கட்டாயம், பேசினா தான் மனுஷங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க, அமைதியாக வாழ முடியும்.